வணக்கம் நேயர்களே. இன்று நாம் நடிகர் விஜய் புதுக்கட்சி ஆரம்பிக்கிறார் அல்லவா, அதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. கட்சி கொடியார சொல்லிட்டாரு, பேரை சொல்லிட்டாரு. அடுத்ததாக மாநாட்டிற்கான வேலைகள். இதற்கு நடுவே அவர் பயணித்த விதம், அவர் அதுதான் கொஞ்சம் மென்மையான டைப்பு தான். அதனால் அவர் ரகசியமாகவே பல பேரை சந்திக்கிறார். அவர்களுடன் ப பல அதாவது பலர்னா பல கட்சி தலைவர்கள் அல்லது பல கட்சி இரண்டாம் கட்ட தலைவர்கள் போன்றோரை சந்திக்கிறார். அதிலும் குறிப்பாக வெளியே வந்தது வந்து சீமானுடன் அவர் சென்றது மட்டும், காரில் அப்படியே நைட்டு போயிட்டு வந்தாங்கங்கிறது மட்டும் வெளியே வந்தது. அதற்கு பிறகும் அவர்களுக்குள் உரையாடல் நடந்திருக்கிறது. என்ன, சீமான் வந்து அவர் அரசியலுக்கு வருவதாக கேள்விப்பட்ட உடனேயே தம்பி தம்பி என்று அவர் மீது மிகுந்த பாசத்தை பொழிய ஆரம்பித்தார். அதற்கான காரணம் அவருக்கு இருந்தது, நெருக்கடியும் இருந்தது. அது என்னன்னா, அவரே உணர்ந்திருந்தார், தன்னிடம் இருக்கும் இந்த வாக்கு வங்கியினில் ஒரு இரண்டு இரண்டரை சத வாக்கு நிச்சயம் விஜயின் தீவிர ரசிகர்கள் என்பது அவருக்கு தெரியும். நாம் கடந்த காலங்களில் எடுத்த ஆய்வுகளில் அதை சுட்டி காட்டியுள்ளோம். சீமானுடைய அதாவது விஜய் அரசியலுக்கு வந்தால் அவர் பெறக்கூடிய வாக்கு யார் யார்கிட்டிருந்து பெறுவார்? ஏன்னா ஏதோ ஒரு கட்சிக்கிட்ட தானே வாங்கணும், இல்லை நடுநிலை வாக்கும் வரலாம். அதை நம்ம சுட்டி காட்டுறப்ப விஜயினுடைய கட்சியினால் பெரிய இழப்பை சந்திக்கப் போகின்றவர்கள் திமுகவும் சீமானும் தான் என்பதை நாம் கடந்த கால ஆய்வுகளில் தெள்ள தெளிவாக கூறியிருந்தோம். பிற கட்சிகள்லாம் சிறிய சிறிய சரிவை சந்திக்கும், ஆனால் பெரிய சரிவு இவர்கள் இருவருக்குத்தான். ஆனால் அவர் எவ்வளவு வாங்கப் போகிறார் என்பது அது வேறு, அது வேறு கணக்குன்னு வைங்களேன். அந்த வாங்கிறதுல அதிக இழப்பை இவங்க ரெண்டு பேர் தான் சந்திப்பாங்க. அதை சீமானும் உணர்ந்த காரணத்தினால்தான் வழியை சென்று அவரிடம் தம்பி தம்பி வந்தால் நானே இருப்பேன், அப்படி இருப்பேன்னு இவர் அட்வான்ஸாக போய் அவருடன் கூட்டணி வைத்து கொண்டால்தான் தன் வாக்கு வங்கி சேதமாகாது தடுக்க முடியும் என்பதை உணர்ந்து தான் வந்து அவருடன் கூட்டணி வைத்து கொள்ள விரும்பினார். அதே சமயம் கூட்டணி வைப்பதில் என்ன நெருடல் இருக்குது, அதை நம்ம பழைய கட்டுரைகளை சுட்டி காட்டியிருந்தார். இவர்கள் கூட்டணி வைப்பதில் விஜய் அரசியலுக்கு வருவதே, ஒரு படத்துக்கு இரநூறு கோடி சம்பாதிக்கக்கூடிய அவர் அரசியலுக்கு வருவதே தான் முன்னிலை முதல்வர் வேட்பாளர் என்ற அடிப்படையில் இருக்க வேண்டும் என்றுதான் அத்தனை ஆயிரம் கோடி சம்பாதிக்கும் அந்த தொழிலை எடுத்து வைத்துவிட்டு இதற்கு வருகிறார். தான் ஆகிவிடலாம் என்று நம்பிக்கை அவருக்கு இருப்பதால் தான் அந்த பெரிய தொழிலை விட்டுட்டு வர்றார். அப்படி அவ்வளவு பெரிய இண்டஸ்ட்ரியை விட்டுட்டு அவர் வர்றவர் இன்னொருவருக்கு காவடி தூக்க எப்படி காவடி தூக்குவார்? ஆக அது சாத்தியமில்லை. அதே சமயம் சீமான் அவருக்கு விஜய்க்கு காவடி தூக்குவாரா? ஏனென்றால் அவரும் பதினைந்து வருடம் கட்சியை நடத்தி ஒன்றரை பர்சன்ட்லேருந்து இன்றைக்கி எட்டு புள்ளி ரெண்டுக்கு கொண்டு வந்திருக்காரு. அப்போ அவரும் அதற்கு உடன்பட மாட்டார்.
ஒருவேளை ரெண்டு பேருமே யார் முதல்வர் சொல்லாமல் இணையாக சேர்ந்தால் சேரலாம், அந்த வாய்ப்பு தான் இருக்குது. எலெக்ஷன் ஃபேஸ் பண்ணுவோம், பிறகு பார்க்கலான்னு. ஆனால் யாருங்கிறதுக்கு வராது. அதனால் இந்த கூட்டணிக்கு வாய்ப்பு வராது. அவர் தலைமையை இவர் ஏற்க மாட்டார், இவர் தலைமையை அவர் ஏற்க மாட்டார். அதனால் வாய்ப்பு கூட்டணி வாய்ப்பு வராது என்பதை கடந்த கட்டங்களில் சொல்லியிருந்தோம். அதன் நீட்சியாகத்தான் சீமானாலான் தொடர்ந்து விரட்டிக்கிட்டு இருந்தார். கட்சி கொடி அறிமுகத்தில் கூட அப்படியா இப்படியா மாநாட்டுக்கு நான் வருவேன், எல்லாம் எல்லா அவராக வாலண்டரியாக பேசிக்கிட்டே இருந்தார். ஆனால் சமீப காலமாக விஜயும் சில ஆய்வு ஒரு ஆய்வு நிறுவனத்தை வச்சுருக்காரு தெரியும். அதன் மூலமாக சில சர்வே எடுத்து பார்த்துருப்பாங்க. எடுத்து பார்த்ததில் சீமான் கூட சேர்ந்தால் நமக்கு ரொம்ப டேஞ்சருங்கிற மாதிரி ரிசல்ட் வந்திருக்கும் போல். அதனால் அவர் முற்றாக ஒதுங்க தொடங்கினார். இந்த ஒரு மாத காலமாக ஒதுங்க தொடங்கின உடனே தான் இவர் ஒரு முடிவுக்கு வந்துட்டார். நம்ம தனித்து நின்றால்தான் ஒரு மரியாதை, எப்பயும் போல் எல்லாத்தையும் நாலா பக்கமும் வாளை சுழற்றலாம், அதில் ஒரு சௌகரியம் அதுதான். தனித்து நிற்கிறப்ப திமுகவை, அண்ணா திமுகவை, பிஜேபியை, ஏன் விஜயை எல்லாரையுமே அட்ட இப்போ நீங்கள் அப்படி ஒரு களம் வந்தால் பாருங்கள், நிச்சயம் சீமா விஜயையும் கடுமையாக பேசுவார். ஏன்டா நேற்று வரைக்கும் சினிமாவில் இரநூறு கோடி வாங்குவ, உடனே நீ முதல்வரா? நாங்கள்லாம் பதினஞ்சு வருஷம் மக்களுக்காக உழைச்ச, நான் போராட்டம் பண்ணேன், எத்தனை ஆர்ப்பாட்டம் பண்ணேன், எத்தனை காவிரிக்கு பண்ணுனா, இதுக்கு பண்ணுனா, ஸ்டெர்லைட்டுக்கு பண்ணேன், எப்படிலாம் நாங்கள் கஷ்டப்பட்டோம் நஷ்டப்பட்டோம், நீ நேற்று வந்து நோகாமல் நீ முதல்வரான்னு இதே விஜயை தம்பி தம்பி சொன்ன சொன்ன விஜயையும் கடுமையாக சீமான் சாடுவார். இதுதான் நடக்கும். ஆக அவருக்கு நாலாபுரமும் வாளை சுழற்றுவது எளிது. ஆக தனியாக நிற்பதைத்தான் அவர் விரும்பித்தான் இப்போ சொல்லிட்டார். ஒன்றும் அவன் விஜய் வரமாட்டார்னு தெல்ல தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அந்த விரக்தியும் சரி இது எதுக்கு நம்ம எப்பயும் போல் தனியாகவே நிற்பான், நின்று பார்த்துருப்போம்னு முடிவுக்கு வந்துட்டார். ரைட்டு. ஆக விஜய் அதில் தெளிவாக முடிவு எடுத்திருக்கிறார். அது சரியான முடிவு தான். அது அவரது ஆய்வு நிறுவனம் மூலம்தான் அந்த முடிவை எடுத்திருக்காருன்னு நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியுது. ஆனால் அதே ஆய்வு நிறுவனம் இவருடைய பலம், உண்மையான பலம் என்ன என்பதை உணர்ந்திருக்கிறதா? இவர் எத்தனை சதவீதம் தனியாக நின்றால் எத்தனை சதவீதம் இவரால் வாங்கிவிட முடியும் என்பது அது அந்த ஆய்வு நிறுவனம் உணர்ந்ததா என்று தெரியவில்லை. என்னை பொறுத்தளவில் அவரை அந்த ஆய்வு நிறுவனம் நட அவர்களும் சரி, இவரை சுற்றியுள்ள புஸ்ஸி ஆனந்த் போன்ற ஒரு சிலர் அவர்களும் சரி, என்ன வாக்குகள் வாங்க வாய்ப்பு இருக்கிறதோ அதை மூன்று மடங்காக்கி அவரை இரண்டு மடங்கு மூன்று மடங்கு ஆக்கி அவரிடம் நாம் தனியாக நின்றாலும் இவ்வளவு வாங்கி விடுவோம், சில சீட்டுகளை ஜெயித்து விடுவோம், அடுத்து முப்பத்தி ஒன்றில் நம்ம தான் வந்து முதல்வர், நீங்கள் தான் முதல்வர் என்பதான வாக்குறுதிகளைத்தான் அவர்கள் அனைவரும் சொல்லி அவரை உசுப்பி விட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் களத்தின் உண்மை என்ன? இப்போ நான் சமீபத்தில் ஒரு சிம்பிள் சாம்பிள் எடுத்தேன், பல விஷயங்களுக்காக எடுத்தேன். ஒரு பத்து கிராமம், அதாவது பத்து கிராமம் எப்படி எடுக்கணும்னா வெவ்வேறு கம்யூனிட்டி இருக்கணும். அந்த மாதிரி மிக்சப் பண்ணி பட்டியல் சமூகம், பிசியில் நாலஞ்சு சமூகம், எம்பிசி, ஃபார்வர்டு எல்லாம் கலந்து தான் எடுக்கணும். அது எடுத்தாலே வரும். ஒரு பத்து கிராமம் எடுத்தாலே அதுதான் தமிழகத்தின் மனநிலை. இருந்தாலும் மண்டலத்துக்கு மண்டலம் சிறு வேறுபாடுகள் உண்டு. அதை எடுத்து பார்க்குறப்ப தான் ஒன்று புரிஞ்சது, விஜய்க்கு அவர்கள் பிம்பப்படுத்தும் அளவுக்கெல்லாம் ஆதரவு கிடையாது. அதை நான் அப்பட்டமாக இந்த சர்வேயில் உணர்ந்து கொண்டேன். அது எவ்வளவு அது இப்போ சொல்ல வேணாம். ஏன்னா இந்த மேற்கு மண்டலம் அடுத்த வாரம் போகலான்னு நினைக்கிறேன் இல்லையா, இந்த மாதம் எப்படி போவேன். மேற்கு மண்டலத்தை பார்த்த பிறகு மொத்த க அது வந்து கொஞ்சம் விரிவான ஆய்வாக இருக்கும். அதெல்லாம் முடிச்சுக்கிட்டு இவருக்கு இதுதான் ஆதரவுங்கிறத தெள்ள தெளிவாக நம்மளால் சொல்லிட முடியும், சொல்லுவோம். இப்போ இதை ஏறக்குறைய இப்போ நாம் ஸ்கேன் பண்ணதும் அடுத்து பண்ண போகிறதும் ஒட்டித்தான் இருக்கும், பெருசாலாம் ஜம்ப் ஆயிடாது. நான் என்ன இப்போ கிடச்சிருக்கோ அதை ஒட்டி தான் ஒன்றுக்கு ஒன்று குறையலாம், ரெண்டோ ரெண்டு பர்சன்ட் கூடலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே பெரிய ரைசிங் இருக்காது. ஆக அவர்களுடைய நிலை என்ன என்பதை அந்த ஆய்வு நிறுவனமோ சுற்றி உசுப்பி விட்டு கொண்டிருக்கும் அந்த நபர்களோ அவருக்கு உண்மையை உரைக்கவில்லை என்றுதான். ஒன்று இறங்குறதுன்னு முடிவாயிட்டார். ஆனால் அவர்கள் கூறுவது போல தனித்தன்மையோடு நின்றால் பல சிரமங்களையும் எதிர்கால சிக்கல்களையும், சிக்கல்னா என்ன, கட்சி அவங்க நினைக்கிற அளவுக்கு இதாகாது, அது எனக்கு தெளிவாக தெரியும். ஆனால் அவர்கள் ஒரு பெரிய கட்சியுடன் சேர்ந்தால் அந்த அரித்மெட்டிக் சயின்ஸ், பொலிட்டிக்கல் சயின்ஸ் சொல்லுவோம் இல்லையா, நாலு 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 ரெண்டு சேர்ந்தால் ஆறு வராது, நாலு ரெண்டும் சேர்ந்து பத்துக்கு ஆறுக்கு பதிலாக பத்துக்கு ஜம்ப் ஆகும். அந்த ஒரு நிலை. காரணம் இவருக்கு அந்த ஒரு சினி ஹீரோ கவர்ச்சி அதெல்லாம் இருக்குது. ஆனால் என்னதான் இருந்தாலும் தனியாக நின்னா அது மட்டுப்படுத்தி ஒரு நிலையில் நிப்பாட்டி விடும். ஒரு பெரிய கூட்டணியோட இவர் ஜாயிண்ட் ஆகிட்டாருன்னா, அதாவது பொருந்தக்கூடிய கூட்டணியாகவும் இருக்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சீமான் கூட சேர்ந்தால் இப்போ அவருடைய பின்னடைவுலாம் இவருக்கும் வரும். ஆக அவர் இல்லைங்கிறத முடிவு பண்ணிட்டார். ஆனால் மீதி இருக்கும் கட்சிகளில் அவருக்கு பொருந்தக்கூடிய கட்சிகளை தேர்ந்தெடுத்து ஒரு பெரிய கூட்டணியை அமைத்தால்தான் நிச்சயம் குறிப்பிடத்தகுந்த சதவீத வாக்குகளை இந்த தேர்தலில் காட்டி தானும் தமிழக அரசியலில் ஒரு அசைக்க முடியாத சக்தி என்பதை அவரால் நிரூபிக்க முடியும். அது மீதிக்கு வச்சுன்னா கட்சினா எல்லாம் தான். ஏன்னா இப்போ திமுக கூட்டணியிலேருந்து வெளியே வருவாங்களா தெரியலை, வந்தால் சேர்க்கலாம் இவர். ஆனால் வர்றது சந்தேகம்தான் என் பார்வையில். பிறகு என்ன பாமக இருக்குது, தேமுதிக இருக்குது, அதிமுக இதுதான். பாஜக கூட சேர மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஆனால் பாஜக விரும்பும். பாஜக ஏற்கனவே சைஸை வாழ்த்து சொல்லி பாஜக யாராவது கிடைச்சாலும் ஏறி சவாரி பண்ணிடலான்னு தான் நினைக்கிது. அதனால் அவர்கள் விரும்புவார்கள். ஆனால் இவர் விரும்புவாரான்னு நமக்கு தெரியாது. ஏன்னா ஆனால் இப்படி மீதி இருக்கிற கட்சிகளில் சேரணும், இல்லை காங்க திமுகவிலிருந்து வெளியே வர்ற கட்சிகளை சேர்த்தும் இவர் அமைக்கலாம், அமைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அது ஆளும் கட்சியாக கூட்டணியாக வரும் வாய்ப்பு இருக்கிறதா என்றால் நிச்சயமாக பிற கட்சிகளுடன் இணைத்து ஏற்படும் இதில் ஆளும் கட்சி வாய்ப்பு வராது. அதே சமயம் அதிமுகவுடன் கூட்டணி சேர்ந்து வேறு அங்கு எங்கே எந்த கட்சியில் சேர்க்க வேண்டும் என்று ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த கட்சிகளை எல்லாம் இணைத்து கொண்டு தேர்தல் சந்தித்தால் அந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாகவும் ஆளும் கட்சி கூட்டணியாகவும் அமையும். திமுகவையும் தோற்கடிக்க முடியும். ஆனால் அதே சமயம் எல்லா வித கூட்டணியும் திமுகவை தோற்கடித்து விடாது. விஜய் அமைக்கக்கூடிய இந்த டைப் ஆஃப் கூட்டணிங்கிறது நிச்சயம் திமுக கூட்டணியை தோற்கடிக்கும் வாய்ப்புகள் நிறையவே உண்டு என்பதே உண்மை. ஆனால் அவங்க வந்து என்ன குறைஞ்சபட்சம் கட்சியை தனியாகவே நின்னா நிலைநிறுத்துவது என்பது மிக மிக கடினம். இப்போ சொல்ல விரும்பலை, அவங்க என்ன வாங்குவாங்கன்னு நல்லாவே பார்த்துட்டேன். அது இன்னும் சாம்பிள்களை கொஞ்சம் கணிசமாக எடுத்துகிட்டு வேணால் சொல்லுவோம். ஆனால் அவர்கள் கூட இருக்கிற ஆய்வாளர்கள் கோடிகள் கிடைச்சா போதுன்னு உசுப்பிக்கிட்டு இருக்காங்களோ என்னமோ, நமக்கு தெரியாது. நம்ம வந்து அப்படி இல்லை. நம்ம என்ன களமோ அதை யாரையும் கூட்டவும் மாட்டேன். ஏன் சீமானுடைய அவர்கள் அந்த கட்சியினுடைய பேச்சுக்கள் எனக்கு பிடிக்காது. ஆனால் அவர்கள் பத்து சதவீதம் வரை இருக்கின்றார்கள், வளர்ந்திருக்கிறார்கள் என்று முதன் முதலில் வெளியுலகிற்கு சொன்னவன் நான் தான். எலெக்ஷன்லேயும் அவங்களுக்கு ஏழு டு ஒம்பது சொல்லியிருந்தேன், எட்டு புள்ளி சம்திங். நான் சொன்னது கரெக்டாக தான் வாங்கியிருந்தாங்க. யாருமே சீமானை அந்தளவுக்கு கணிக்கவில்லை, எல்லாருமே குறைவாக அஞ்சு நாலு இப்படித்தான் சொன்னாங்க. ஆனால் எனக்கு அது என்னுடைய பண்பு தான். ஆய்வில் என்ன கிடைக்குதோ அதை அப்படியே பேசுவேன் ஒழிய ஒழித்து மதித்து எனக்கு என்ன ஆக போகுது, நான் கெட்டிக்காரங்கிறத நிரூபிக்கிறது மட்டுமே என் மனசில் இருக்கும். அதனால் விஜயை பற்றி நான் உணர்ந்த விஷயங்கள், நிச்சயம் அவர் தனியாக நிற்பது நிச்சயம் அவருக்கு பெரும் பின்னடைவு. அவர் அப்படி தனியாக நின்று தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளலாம் என்று நினைத்தால், அப்படி சிலர் கூறி அவரை உசுப்பி விட்டால் அது அவருக்கு பெரும் பின்னடைவு தான் என்பதை மட்டும் என்னால் சொல்லிக்கொள்ள முடியும். வணக்கம் நேயர்களே.